வணக்கம். PaguThari அப்படிங்கிற சேனல், யூடியூப் சேனல்.
அம்பேத்கர் அவர்கள் ரமாபாய் அவர்களுக்கு எழுதிய கடிதத்தை படிக்கணும். உன்னை பற்றியே ஓயாமல் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். யஷ்வந்த் குறித்தும் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். உன்னை நான் புரிந்து கொள்ளவில்லை என எண்ணிவிடாதே ரமா. உன் வேதனையை நான் உணர்கிறேன். உதிரும் இலைகளைப் போல உன் உடல் நலம் தேய்வதையும் உன் உயிர் மரம் காய்ந்து சருகாவதையும் அறிவேன். ஆனால் நான் என்ன செய்ய இயலும் ரமா? எப்போதும் விலக மறுக்கும் வறுமை ஒருபுறம் இழுக்கிறது, மற்றொரு புறம் என்னுடைய விடாப்பிடியான உறுதிமிக்க லட்சியம் நிற்கிறது. என்னுடைய விடாப்பிடியான உறுதிமிக்க லட்சியம் நிற்கிறது. அறிவை தேடி லட்சியத்தை அடைய வேண்டும் என்கிற குறிக்கோள். வேறு எதை பற்றியும் கவலைப்படாமல் அறிவு தேடலில் என்னை மூழ்கடித்துக் கொண்டு விட்டேன். என்னை தாங்கும் வலிமைமிக்க தூணாக நீயே இருக்கிறாய். என்னை தாங்கும் வலிமைமிக்க தூணாக நீயே இருக்கிறாய். என்னுடைய உலகத்தை கவனித்துக் கொள்கிறாய். உன் கண்ணீரை கொண்டு என் மன உறுதியை வளர்த்தெடுக்கிறாய். இதனால்தான் எல்லையற்ற அறிவு பெருங்கடலில் எந்த தடையும் இன்றி நான் ஊறி திளைக்க முடிகிறது. நான் சத்தியமாக கொடுமைக்காரன் இல்லை ரமா. என் அறிவு வேட்கையை சளைக்காத தேடலின் மூலம் தனித்துக் கொண்டிருக்கிறேன். தேடலின் மூலம் தனித்துக் கொண்டிருக்கிறேன். இதிலிருந்து திசை திருப்பும் எதுவும் என்னை காயப்படுத்துகிறது. திசை திருப்பும் எதுவும் என்னை காயப்படுத்துகிறது. என் அமைதியை சீர்குலைத்து கோபம் கொள்ள வைக்கிறது. எனக்கும் இதயம் உள்ளது ரமா. நான் பரிதவிக்கிறேன். ஆனாலும் சமூக மாற்றத்திற்கு என்னை ஒப்புக் கொடுத்திருக்கிறேன். இந்த உயரிய லட்சியத்திற்காக என் உணர்ச்சிகளை தீயிட்டு பொசுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளேன். இதனால் நீயும் யஷ்வந்தும் கூட சமயங்களில் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பது உண்மை. இந்த சமூகத்தில் புரையோடி போயிருக்கும் மத உளவியல் ரீதியான சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், தீண்டாமை கொடுமைகள், இவை அனைத்தையும் அறவே வேறறுக்கும் வழியை கண்டடைய வேண்டும். இவை அன்றாட வாழ்வில் ஆழமாக ஊறி போய் இருக்கின்றன. இவற்றை மொத்தமாக எரித்திட வேண்டும். மீண்டு வர முடியாத வகையில் புதைத்திட வேண்டும். எவ்வளவு வேட்கை இருந்திருக்கு பாருங்க, இந்த சமூகத்துக்குள்ள ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று. இது பொதுவெளியில் அவர் எழுதவில்லை, தொண்டர்களுக்கு எழுதவில்லை, கட்சி தலைவர்களுக்கு எழுதவில்லை, தன்னுடைய மனைவிக்கு எழுதுகிறார். இதை எரித்து விட வேண்டும், மீண்டு வர முடியாத வகையில் புதைத்திட வேண்டும். அது மறுபடியும் ரீகுரூப் ஆகக்கூடாது, மறுபடியும் அது எழுந்து வந்துடக்கூடாது. அந்த மாதிரி அதை வேரோடு வேரடி மண்ணோடு கெல்லி எரிய வேண்டும் என்று சொல்வார்களே, அப்படி அதை அழித்தொழித்து புதைத்து விட வேண்டும். இவற்றை சமூகத்தின் ஞாபகம் கலாச்சாரத்தில் இருந்தும் கூட அறவே அகற்ற வேண்டும் என விழைகிறேன். இந்த மடலை படித்துக் கொண்டிருக்கும் போதே உன் விழிகளில் வழியும் நீர நீரின் ஈரத்தை நான் உணர்கிறேன். நீ திக்குமுக்காடி போயிருக்கிறாய் என எண்ணுகிறேன். உன் இதயம் கனத்து போயிருக்கும். உன் இதடுகள் நடுங்கிக் கொண்டிருந்தாலும் உன் உணர்ச்சிகளுக்கு நீ சொல்ல முயல்பவற்றை கடத்தும் வார்த்தைகள் கிடைக்கவில்லை. நீ அத்தகைய உடைந்துவிடக்கூடிய உணர்ச்சிகரமான நிலையில் இருக்கிறாய்.
ரமா, நீ என் வாழ்க்கையில் இல்லை என்றால் என்ன ஆகியிருக்கும்? நீ என் வாழ்க்கையில் இல்லை என்றால் என்ன ஆகியிருக்கும்? நீ என் துணையாக உடன் வராமல் போயிருந்தால் என் வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்? வெளிநாடு போயிட்டு வரிய பொண்டாட்டிக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கியா? ஒரு நல்ல துணிமணி எடுத்து வந்திருக்கிறியா? ஏதாவது ஒரு நகை நட்டு எடுத்துட்டு வந்திருக்கிறியா? இப்படி கேட்கிறவங்க உலகத்துல எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அப்படி எதுவுமே அவர் வாங்கி வந்ததில்லை. வெளிநாட்டுக்கு போய் மனைவிக்கு துணிமணி வாங்கியதில்லை, நகை நட்டு வாங்கியதில்லை, தின்பண்டங்கள் கூட வாங்கியதில்லை. கட்டுக்கட்டாக புத்தகங்களை வாங்கி கொண்டு வந்துதான் வீட்டையே நூலகமாக மாற்றி வைத்திருந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். வாழ்க்கையில் சொத்து சுகமே முக்கியம் என எண்ணுபவளாக இருந்திருந்தால், அவர் சொல்றார், நீ அப்படி நினைச்சிருந்தா என்னை தனியே தவிக்க விட்டு போயிருப்பாய், நீ ஓடி போயிருப்பாய் எங்கேயாவது என்னை விட்டுட்டு. யாராவது எப்போதும் பசியால் வாடவும் பம்பாயில் பசுமாட்டின் சாணியை தேடி அலையவும் அதை வரட்டியாக்கி அடுப்பெரிக்கவும் விரும்புவார்களா? இவர் இப்படி கஷ்டப்பட்டு இருக்கிறார். அந்த அம்மா போய் பசுமாட்டு சாணியை தேடி பொறுக்கிட்டு வந்து வரட்டி தட்டி அந்த வரட்டி எடுத்துக்கொண்டு போய் விற்பனை பண்ணி அதிலிருந்து வரக்கூடிய வருவாய் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. வீட்டில் அடுப்பெரிக்க பயன்படுத்தி இருக்கிறாங்க. வீட்டில் கிழிந்து போன துணிகளை ஒட்டு போட்டுக் கொண்டும் வறுமை கொடுமையில் ஒரே ஒரு வத்தி பெட்டி தான் மாதம் முழுவதற்கும் அல்லது இருக்கிற உணவுப் பொருட்களை வைத்து மாத கடைசி வரை ஓட்டித்தான் ஆகணும் போன்ற சொற்களை தாங்கிக் கொள்வார்களா? இப்படிலாம் அவர் எழுதுறாரு. இதெல்லாம் நீங்க தாங்கிக்க முடியுமா? நீ வந்து அவ்வளவு அற்புதமான பெண், முதிர்ச்சி அடைந்த பெண், பக்குவமான பெண். ஒரு தீப்பெட்டி வாங்கி ஒரு மாசம் முழுக்க பயன்படுத்துறவங்க, மாசத்துக்கு முப்பது தீப்பெட்டி வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. ஒரே நேரத்தில் ரெண்டு குச்சி மூணு குச்சி எடுத்து வீசி போட்டு சரியா இந்த தீப்பெட்டி சரியா இல்லைன்னு சொல்லி தூக்கி எறிகிறவங்க இருக்கிறாங்க. ஒரு தீப்பெட்டியை வாங்கி முப்பது நாளைக்கும் அதை வைத்திருக்கக்கூடிய அளவுக்கு அந்த அம்மையாருடைய வாழ்க்கை முறை இருந்திருக்கிறது. வீட்டில் அது இல்லை இது இல்லைன்னு சண்டை போடலை, இருக்கிற பொருட்களை வைத்துக்கொண்டு மாத கடைசி வரை ஓட்டித்தான் ஆகணும் அப்படின்னு இவர் எழுதுறாரு. அந்த சொற்களை யாராவது தாங்கிக் கொள்வார்களா? நீ தாங்கிக் கொண்டாய். நான் இப்படி எழுதும்போது என்னுடைய ஆணைகளை நீ கடைபிடிக்காமல் முரண்டு பிடித்திருந்தால் என்ன ஆகியிருக்கும்? நான் உடைந்து போன உள்ளத்தோடு என் இலட்சியத்தை காப்பாற்ற முடியாதவனாக போயிருப்பேன். நான் என்னுடைய மைண்டெல்லாம் வந்து உடைஞ்சு போயிருக்கும், உள்ளம் உடைஞ்சு போயிருக்கும். நான் எதுவுமே செய்ய முடியாதவனாக போயிருந்திருப்பேன். என்னுடைய லட்சியத்தை காப்பாற்ற முடியாதவனாக போயிருப்பேன். முற்றிலும் நிலை குலைந்து எண்ணி பார்க்க கூட முடியாத அளவுக்கு என் லட்சிய எண்ணங்கள் கரைந்து போயிருக்கும். ரமா, என் வாழ்வில் நான் தேடுவதையெல்லாம் தொலைத்திருப்பேன். எல்லாமும் என்னுடைய எல்லா உள்ள கிடக்கைகளுக்கும் கிடை கிடக்கைகளும் உள்ள கிடக்கைனா உள்ளத்துல கிடக்கிற ஆசைகள், எண்ணங்கள், செயல் திட்டங்கள், அதெல்லாம் உள்ள கிடக்கை. உள்ள கிடக்கைகளும் நிறைவேறாமல் காயப்பட்டு போயிருப்பேன். கடுமையா என் மனசு காயப்பட்டிருக்கும். சிறு பதரை போல பொருளற்றவனாக இருந்து இருந்திருப்பேன். ஒரு பதர் மாதிரி ஆயிருப்பேன் நான், எதுக்கும் பயன்படாத பதர் மாதிரி. உன்னையும் என்னையும் பார்த்துக்கொள்.
எவ்வளவு கவித்துவம் பாருங்க. உன்னை பார்த்துக்கொள் என்று எழுதவில்லை, என்னையும் பார்த்துக்கொள். அதுக்கு என்ன பொருள்? என்னை ஹேர்ட் பண்ணிடாத, என்னை காயப்படுத்திடாத, நான் உனக்கு எதுவுமே செய்யலைங்கிற கோபப்பட்டு என்னை வந்து மனசை உடைச்சிடாத, உனக்காக நான் எதுவும் செய்யலைன்னு சொல்லி என் மனசை காயப்படுத்திடாத, உன்னையும் பார்த்துக்கொள், என்னையும் பார்த்துக்கொள். சீக்கிரம் இந்தியா திரும்பி விடுவேன், கவலைப்படாதே. என்னுடைய வாழ்த்துக்களை, நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரியப்படுத்துவோம். இப்படி அவர் அந்த கடிதத்தை முடிக்கிறார். உள்ளுக்குள் எவ்வளவோ நான் கடந்து வந்து விட்டேன். ரமா, பணம், ஆடம்பரம் ஆகியவற்றால் பயனொன்றுமில்லை. பணம், ஆடம்பரம், லக்ஸுரியா இருக்கணும், டிப்டாப்பா இருக்கணும், பட்டுப்புடவை உடுத்தணும், பகட்டா நகை நட்டு அணியணும், இதனால எந்த பயனும் இல்லை. பணம், ஆடம்பரம் ஆகியவற்றால் பயனொன்றும் இல்லை. உன்னை சுற்றி அவற்றை கட்டாயம் கண்ணுற்று கொண்டே இருப்பாய். நீ பார்த்துக்கிட்டே இருப்ப, எல்லாம் அப்படி இருப்பாங்க உன்ன மாதிரி, உன்னை கூட இருக்கிற பொம்பளைங்களாம் அப்படி இருப்பாங்க. உன்னை சுற்றி அவற்றை கட்டாயம் நீ கண்ணுற்று கொண்டே பார்த்துக்கிட்டு தான் இருப்ப. உனக்கு அந்த ஆசை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இத்தகைய சுகங்களை நாடி மக்கள் ஓயாமல் அலைகிறார்கள். மக்கள் இதுக்கு தான் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த ஒற்றை இலக்கில் மட்டுமே மக்களின் வாழ்க்கை தேங்கி விடுகிறது. அவ்வளவுதான் உங்களுடைய வாழ்க்கையே. பெரும்பாலானவருடைய வாழ்க்கை இதிலே முடிஞ்சு போகுது. வீடு கட்டினேன், கார் வாங்கினேன், நகை நட்டு வாங்கினேன், டிப்டாப்பா நான் இருந்தேன், சந்தோஷமா இருந்தேன், முடிஞ்சு போகுது. அவர்கள் வேற எந்த முன்னேற்றமும் வளர்ச்சியும் நாடுவதில்லை. இத்தகைய வாழ்க்கையில் நாம் திருப்தி அடைந்து விடக்கூடாது ரமா. தன்னுடைய மனைவிக்கு அவர் எழுதி இப்படி இன்னும் இருக்கிறது. தொடர்களே, இதையெல்லாம் நான் சொல்லுகிற போது அண்ணன் நம்மளை நினைச்சுதான் பேசுறார் போல்னு ஒருத்தர் ஒருத்தர் நினைச்சிடக்கூடாது. இது பொதுவான ஒரு புரிதலுக்கான கருத்து.
நம்ம PaguThari பயன்படுத்துகிறோமா? நம்ம சிந்தனையை நம்ம பயன்படுத்துகிறோமா? அதனால உங்கள் பிரச்சனைகளை பற்றி நீங்கள் சிந்திங்க. நீங்கள் சிந்திச்சா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டால் தான் சமுதாயத்திலையும் மாற்றம் ஏற்படும். அதுவே எங்களோட நோக்கமும். நன்றி, வணக்கம்.
உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.